ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போது ஈட்டி ஊசியும் போட்டு விட்டோம். காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா, அந்த ஒரு குட்டி இழப்புக்கு ஒரு வேளை தீவனம் அதிகமாக எடுத்துகிட்டது கூட காரணமாக இருக்கலாம். ஏன்னா வேறு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இறப்பு, இவ்வளோ சடன் டெத்து அப்படின்னா அதிகபட்சம் ஈட்டியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு குட்டிங்களுக்கு எல்லாத்துக்குமே ஈட்டி ஊசி போட்டோம். பொதுவாக ஈட்டி ஊசி வந்து வெளியில் மேய்ச்சலுக்கு போகிற ஆடுகளுக்கு மட்டும்தான் போடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் பச்சை மேயிறது, அந்த நுனிப்புல் மேயிறதுக்கு தான் வந்து ஈட்டி போடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நம்ம ஈட்டி போட்டால் முடிஞ்ச வரைக்கும் ஜீரணம் நல்லா ஆயிரும் அப்படிங்கிறக்காக தான் வந்து ஈட்டி போட்டு விட்டாச்சுங்க. அடுத்ததாக நம்ம தீவனம் வந்து சைலேஜ் வந்து நம்ம போடுற தீவனத்துக்கு கூட ஒரு நாலில் ஒரு பங்கு வந்து சைலேஜ் போட்டு கலந்து கொடுத்துட்ருக்குறோம் இப்போதைக்கு. ஆனால் நமக்கு சைலேஜ் பற்றின ஒரு முன் அனுபவமோ இல்லை புரிதலோ எதுவுமே இல்லாமல் தான் வந்து அது எப்படி இருக்கும், எந்த மாதிரி பேக் பண்ணுவாங்க அப்படின்னே தெரியாமல் தான் வாங்கினோம். நாங்கள் வாங்கினது பார்த்திங்கன்னா கிலோ ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் சைலேஜ். ரெண் ஒரு டன் இறக்கிட்டோம். அப்புறம் அதில் ட்ராவல் சார்ஜ் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரூபா பக்கமாக வந்துருச்சு, ஒன்பது ரூபா கிட்ட வந்துருச்சு நம்ம வாங்கின சைலேஜோட ரேட் பார்த்திங்கன்னா. இது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வெளியில் ஒரு ஸ்டாக் இருக்கும், அதுக்குள்ளே ஒரு பாலித்தீன் மாதிரி ஒரு கவர் இருக்கும், அதுக்குள்ளே காற்று போகாமல் வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் நம்ம ஒரு மூட்டையை பிரித்தோம்னா எத்தனை நாளைக்கு வந்து அதை உபயோகிக்கலாம் அப்படின்னு எங்களுக்கு கரெக்டாக தெரியல. அவங்க நம்மளுக்கு தீவனம் கொடுத்தவங்க பார்த்திங்கன்னா நல்லா ஏர் டைட்டாக கட், உள்ளே வந்து காற்று இருந்ததுன்னா அதை வெளியில் தள்ளிட்டு டைட்டாக கட்டி வச்சுருங்க, முடிஞ்ச வரைக்கும் அது காற்று போகாமல் இருக்கணும், நனையாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் சைலேஜை வாங்குறதெல்லாம் வாங்கி வச்சுட்டோம், கம்மி விலை தான் அப்படிங்கிற மாதிரி. அதை பாதுகாக்கிறதான் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர பாதுகாப்பாக வச்சுருக்க வேண்டியதாக இருக்குதுங்க. அடுத்ததாக பண்ணையில் என்ன அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் பதினொன்றாந்தேதி, அதாவது நேற்று பார்த்திங்கன்னா குட்டிங்களுக்கு மூணாவது தடவை குடற்புழு நீக்கமும் பண்ணியாச்சுங்க. நம்ம குட்டிங்க வந்து நார்மலாக புழக்க போட்டுதுன்னா அப்படின்னா வந்து ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் வரைக்குமே வந்து குடற்புழு நீக்கம் கழித்து பண்ணலாம். அதுவே அந்த செயின் மாதிரி புழக்க போடுறக்க ஆரம்பிச்சிருச்சு, அப்புறம் தீவனம் வந்து புழக்கையோட ஒன்றா நல்லா செரிமானமாகாத வருது அப்படின்னா குடற்புழு நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க. அப்புறம் நம்மளோட ஆடுகளுமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி செயின் மாதிரி புழக்க போடுறக்க ஆரம்பிச்சிருச்சு. முப்பத்தி ரெண்டு நாள் தான் ஆச்சுங்க, இருந்தாலும் மூணாவது குடற்புழு நீக்கம் வந்து பண்ணிட்டோம். இந்த குடற்புழு நீக்கமே பார்த்திங்கன்னா மூணு தடவையுமே கொடுக்குறோம் அப்படின்னாலும் ஒரே மருந்தை வந்து தொடர்ச்சியாக மூணு தடவையுமே கொடுக்கக்கூடாதுங்க. முதல் தடவை, ரெண்டாவது தடவை, மூணு மூணாவது தடவை மூணுமே பார்த்திங்கன்னா மூணு வேரியேஷனில் தான் நாங்கள் வந்து குடற்புழு நீக்கம் பண்ணியிருக்கிறோம். இந்த தடவை போன தடவையுமே ரெண்டு மாற்றினோம், இந்த தடவை மூணு மருந்து வந்து மாற்றிருக்கிறோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து வயிற்றுல உருவாகிற வெவ்வேறு வகையான புழுக்கள் வந்து ஒரே மாதிரியான காம்பினேஷனில் இருக்கிற ஒரு மருந்தவே மூணு தடவை கொடுத்தீங்கன்னா வந்து கேட்காது, ஆடு வந்து வளர்ச்சி ந கரெக்டாக இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவே நீங்கள் வேறு வேறு காம்பினேஷன் இருக்கிற மருந்துகளை பயன்படுத்துனீங்கன்னா ஆடு வந்து நல்லா தெளிவாக நல்லா கொழு கொழுன்னு வளரும். இந்த தடவை இந்த பேட்சில் பார்த்திங்கன்னா நிறையா சேஞ்சஸ் தீவனத்துலேயே ஆகட்டும் மருந்துலேயே ஆகட்டும் நிறையா சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கிறதுல இறப்புகள் இரண்டு இருந்தாலுமே ஆனால் மற்ற குட்டிகள் எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு ரெண்டு குட்டியை தவிர்த்து மீதி எல்லா குட்டியுமே பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம கோழிகள்லாம் பார்த்திங்கன்னா பல மாதமாக எந்த கோழியுமே முட்டை வைக்கிறக்கோ இளங்குஞ்சோ எதுவுமே இல்லை. ஒரு கோழி மட்டும் முட்டை வச்சுட்டு இருந்துச்சு, ரெண்டு முட்டை தான் வச்சுருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கே வைக்கிதுன்னே எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் ஆட்டு குப்பை கொண்டு வந்து கொட்டும் போது தான் பார்த்திங்கன்னா அம்மனி இங்கே கொண்டு வந்து முட்டை வச்சுருக்கிறா. இந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா நம்ம கடைசியாக இறந்த செம்பிளி குட்டியை வந்து இந்த தென்னை மரத்துக்காக உரமாக போட்டு வச்சிட்டோம். அதை பார்க்குறக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருந்துச்சு. இது வரைக்கும் அங்கே போகவே இல்லை. அந்த முட்டை இருக்கிற காரணத்தினால வந்து அங்கே போய் பார்த்தோன்னே ஒரு மாதிரி கஷ்டமாக போயிடுச்சு. நம்ம இப்போது ஆட்டுக்குட்டிகளுக்கு தீவனம் வந்து எவ்வளோ கொடுக்குறோம், அதுக்கப்புறம் இந்த ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் விற்கிற தருவாயில் ஆடுகளுக்கு எவ்வளோ செலவு தீவனத்துக்கு பண்ணுறோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேங்க.